வணக்கம், CITY NEWS Perambalur. மசோதாக்கள் மீது முடிவெடுக்கும் விவகாரம், ஜனாதிபதி கவர்னருக்கு காலக்கெடு விதிக்க முடியாது, சுப்ரீம் கோர்ட் பரபரப்பாக தீர்ப்பளித்துள்ளது. பாட்னா இருபத்தாறு மந்திரிகளும் பொறுப்பேற்றனர். பீகார் முதல் மந்திரியாக பத்தாவது முறையாக நிதிஷ்குமார் பதவியேற்றார். பிரதமர் மோடி, கூட்டணி கட்சித் தலைவர்கள் பங்கேற்றனர்கள். கரூரில் கோவில் நிலத்தில் உள்ள இருபத்தி மூன்று வீடுகளுக்கு சீல். பொதுமக்கள் சாலை மறியல், நாலு பேர் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. ஜோதிமணி எம்பி, முன்னாள் அமைச்சர் ஆர் விஜயபாஸ்கர் உட்பட முன்னூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை உழவர்களிடையே பிரதமர் உரையாற்றிய ஈரம் காய்வதற்குள் நெல் கொள்முதல் கோரிக்கையை நிராகரிப்பதா? தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் கோரிக்கைகளை வலியுறுத்தி தோட்டக்கலை அலுவலர்கள் தற்செயல் விடுப்பெடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெரம்பலூரில் வாக்குச்சாவடி மையங்களை பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மிருணாளினி அவர்கள் ஆய்வு செய்தார். மதுரை அபராதம் விதிப்பது வெறும் கண்துடைப்பு, விதிகளை மீறிய குவாரிகள் மீது கிரிமினல் வழக்கு, அதிகாரிகளுக்கு மதுரை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. திருவண்ணாமலை கள்ளக்காதலை கண்டித்ததால் லாரி டிரைவரை கொன்று தூக்கில் தொங்கவிட்ட மனைவி, மாமியார் கைது, பரபரப்பான வாக்குமூலம் அளித்துள்ளார். வாஷிங்டன் வர்த்தக உரசலுக்கு மத்தியில் அமெரிக்காவிடம் ரூபாய் எட்நூத்தி இருபத்தி மூணு கோடிக்கு ஆயுதங்கள் வாங்கிய இந்தியா. பெரம்பலூர் பாடாலூர் அருகே பஸ் மீது மோட்டார் சைக்கிள் மோதி வாலிபர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெரம்பலூர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் கணக்கீட்டு படிவங்கள் பூர்த்தி செய்வது தொடர்பாக குன்னம் தாலுகாவில் உதவி மையம் நாளையும் இயங்கும் என தெரிவித்துள்ளனர். பெரம்பலூர் கல்லூரி மாணவர்களுக்கான சிறப்பு கல்வி கடன் முகாம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் மிருணாளினி அவர்கள் தெரிவித்துள்ளார். சிறுமியை பலாத்காரம் செய்து கொன்ற வழக்கு, வடமாநில வாலிபருக்கு சாகும் வரை சிறை தண்டனை உறுதி, மதுரை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. புதுடெல்லி உலக கோப்பை குத்துச்சண்டை ஏழு இந்திய வீராங்கனைகள் தங்கம் வென்று அசத்தியுள்ளனர்.